கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசிக்காரர்கள்னால் நீங்கள் சிரிப்பீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலே சொல்கிறேன், கன்னிராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் இவர்கள் மிகவும் கவர்ச்சியானவர்கள். கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களால் அட்ராக்ட் பண்ணப்படுவார்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்திலே குரு இருந்திருந்து கெடுத்தார். இந்த குரு நீங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாகவே வேலை இருக்கா இல்லையா, வேலையில் என்ன செய்யலான்னே ஓடி இருக்கும். இந்த வருஷத்தையே நீங்கள் தாண்டி ஆகிறது. 5 கூடிய சொத்து, 6 கூடிய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வக்கரமாகி விடுகிறது. ஏழாம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவான் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தருகிறார். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படி, 6 கூடியர் வக்கரம்னா என்ன சார்? 6 கூடியர் வக்கரமா கடனை அடைக்க, டேய் நான் கடன் அடைச்சு காட்டுறேன் பாக்குறியா என்று சொல்லி இப்போ கை அப்படி உயர்த்துங்க, அப்படி வாங்க, இப்படி சட்டையை உயர்த்துங்க பாருங்க. அந்த டிசம்பர் வரட்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது விஷயம் இல்லை. சண்டையில் ஜெயிச்சிங்களா தோத்தீங்களாங்கிறது விஷயம் இல்லை. கடன் அடைஞ்சதா அடையலையாங்கிறது விஷயம் இல்லை. ஆனால் எப்போதும் சண்டை போட தயாராக இருக்கணும், சண்டை போட்டுகிட்டே இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசிக்காரர்கள்னால் நீங்கள் சிரிப்பீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலே சொல்கிறேன், கன்னிராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் இவர்கள் மிகவும் கவர்ச்சியானவர்கள். கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களால் அட்ராக்ட் பண்ணப்படுவார்கள். இவர்களும் மற்றவர்களால் அட்ராக்ட் ஆவார்கள். இவர்களுடைய பலமே இவர்களுடைய அட்ராக்ஷன் தான். அதான் பிரச்சனை. இப்போ என்னன்னா, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்திலே குரு இருந்திருந்து கெடுத்தார். இந்த குரு நீங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாகவே வேலை இருக்கா இல்லையா, வேலையில் என்ன செய்யலான்னே ஓடி இருக்கும். இந்த வருஷத்தையே நீங்கள் தாண்டி இருப்பீங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவான் அவர் வக்கரமாயிட்டார். அவர் யாரு? 5 6 கூடையவர். 5 6 கூடையவர் 7ஆம் இடத்திலே வக்கரமாகிறார். சந்தோஷம். 5 6 கூடையவர் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகிறது? 5 கூடிய சொத்து, 6 கூடிய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வக்கரமாகி விடுகிறது. ஏழாம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவான் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தருகிறார். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படி, 6 கூடியர் வக்கரம்னா என்ன சார்? இப்போது 6 கூடியர் வக்கரம்னா என்ன அர்த்தம்? 5 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் வக்கரம். 7ஆம் இடத்து வக்கரங்கிறது தனி பலன். 5 6 கூடியர் வக்கரம் எனும்போது வியாதி, கடன், கஷ்டம் தன்னால் அடைகிறது. கடனை அடைக்கணுங்கிற எண்ணம் வருது. நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களாக ஒன்று சொல்கிறேன், யாரு கடன்லாம் அடையும் சொல்லுங்கள்? யார் கடன்லாம் அடையும்? கடன் அடையிறதுக்கு தேவை என்ன? கடும் உங்களுக்கு வந்து இது ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. அதுக்கப்புறம் வேற நெக்ஸ்ட்டு கடன் அடைப்பதற்கு மற்றவங்க சப்போர்ட்டு, பிரத்தியார் சப்போர்ட்டு, லோனு, பண உதவி இல்லை, இது எதுவுமே இல்லை. கடன் அடைப்பதற்கு முக்கியமான தேவை என்னவென்றால் கடனை அடைக்கணுங்கிற எண்ணம். இதை நான் அடிக்கடி சொல்வேன். மகிழ்ச்சியாக இருக்க என்ன தேவை? மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற எண்ணம். நீங்கள் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன தேவை? டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரணுங்கிற உங்கள் எண்ணம். நீங்கள் எங்கே போனாலும் சரி, நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் மனசு கேட்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யார் சொல்வதையும் உங்கள் மனசு கேட்காது. 7ஆம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவான் 6 கூடிய வக்கரம கடனை அடைக்க, டேய் நான் கடன் அடைச்சு காட்டுறேன் பாக்குறியா என்று சொல்லி இப்போ கை அப்படி உயர்த்துங்க, அப்படி வாங்க, இப்படி சட்டையை உயர்த்துங்க பாரு, அந்த டிசம்பர் வரட்டும், எனக்கு இருக்கிற இந்த சில்லறை கடன்லாம் அடைச்சிட்டு நான் யாருங்கிறத காட்டுறேன். ஹாப்பி நியூ இயர் நான் கொண்டாடுறேன். இப்பயும் நான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன கம்பெனியில் இருக்கிறவங்க ஓவர் டைம் பாருங்கள் சார். இல்லை நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்களா, புதிய புதிய ஆர்டர்ஸ் வரப்போகுது, புதிய புதிய ஆர்டர்ஸ் வரப்போகுது, அதை நோக்கி முன்னேறுங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது விஷயம் இல்லை. சண்டையில் ஜெயிச்சிங்களா தோத்தீங்களாங்கிறது விஷயம் இல்லை. கடன் அடைஞ்சதா அடையலையாங்கிறது விஷயம் இல்லை. ஆனால் எப்போதும் சண்டை போட தயாராக இருக்கணும், சண்டை போட்டுகிட்டே இருக்கணும். என்று நாம் இறக்கிறோம் என்றால் மனதால் சாவதல்ல, உடலால் சாவதல்ல சாவு, மனதால் சாவதே சாவுன்னா ஒரு கவிதையில். கடனை அடைக்கணுங்கிற எண்ணம் ஃபெட்டப் ஆகி என்னை விட்டு எல்லாம் போயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் நிஜமான மரணம். அது மட்டும் வந்துடக்கூடாது. நான் போராடுவேன், என்னால் முடியும் நினச்சிக்கிட்டே இருக்கணும், நினச்சிக்கிட்டே இருக்கணும். 6 கூடிய வக்கரம் பெறும் பொழுது அந்த கடன் அடைப்பதற்கான அழகான வழி உங்களுக்கு கிடைச்சிரும். சூப்பர் சார், செம்ம ஐடியா சார், சாம்பிராணியா சார், வீட்லேயே செய்கிறது நீங்களே எடுத்துக்கிறீங்களா சார்? பை அண்ட் பேக்கா சார்? ஓகே, நீங்கள் வீட்டில் உட்காந்து சாம்பிராணி மிஷினை இந்த அடிச்சு கொடு, நாங்களே கடையிலேருந்து எடுத்துப்போம். உனக்கு 80%, எனக்கு 20%. Thank you sir, thank you sir. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் வாழ்க்கை. நம்ம ஒய்ஃபை கூப்பிட்றோம், கூப்பிட்டீங்க பார், ஒரு 2 பேர் போட்டு வீட்டிலே உட்காந்து சாம்பிராணி போடு, அடிங்க, வேலை செய்யுங்க, அவ்வளோதான் சார், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. எத்தனையோ பேர் காஜா எடுக்கிற பசங்களை நான் பார்த்துருக்கேன். இந்த 6 கூடிய வக்கரமாகும் பொழுது சப் ஜாப் கிடைக்கும். அதாவது வந்து பார்ட் டைம் ஜாபாக இருக்கலாம், அல்லது அது ஒரு இதாக இருக்கலாம், என்ன ஜாபாக இருக்கலாம். அது ஒரு பார்ட் டைம் ஜாபை போலவே உங்களுடைய அடிஷ்னல் ஜாப், உங்கள் ஒய்ஃபுக்கோ உங்களுக்கோ யாருக்கோ ஒரு, அதாவது புதிய வருமானம், உங்களுக்கு மட்டும் வருமானம் வந்துட்டு இருந்தது, இப்போ ஃபேமிலிக்கு வருமானம் வருது போன்ற விஷயங்கள். இதெல்லாம் பிரச்சனையே இல்லை சார், வாங்க, அப்படி வாங்க வாங்க. 10ஆம் இடத்திலே இருக்கின்ற குரு பகவான், 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருங்க, நான் யார் தெரியுமா? நான் தான் வந்து டெபுட்டி ஜெனரல் மேனேஜர், இருந்துட்டு போங்க. குருவுக்கு எல்லாம் ஒன்று தான். நான் அப்ரண்டிஸாக இருக்கேன், இருந்துட்டு போங்க. குருவுக்கு ஒரு அப்ரண்டிஸும் ஒன்று தான். நீங்கள் மிகப்பெரிய ஜிஎம்மா விபியாக இருந்தாலும் ஒன்று தான். குரு பார்வையில் எல்லாரும் ஒன்று தான். ஏன்னா 10ஆம் இடத்து குரு என்பது வேலையினுடைய அவசியத்தை, வேலையினுடைய இம்பார்ட்டன்ஸை, வேலையோட முக்கியத்துவத்தை உங்களுக்கு சொல்லித்தர வருகிறார் இந்த குரு பகவான்.
பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ஆம் இடத்து குரு பகவான் தருகின்ற அனுகிரகத்தாலே என்ன ஏற்படுகிறது? நீங்கள் தொழிலில் மிக சிறப்பாக விளங்கப் போகிறீர்கள். இந்த 10ஆம் இடத்து குரு பகவான் தொழிலை விட்டு பிடுங்கிறோம். சிறப்பை கொடுத்துட்டு தொழிலை விட்டு வேலையை விட்டு பிடுங்கிறோம். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு நான் நல்ல மாடு மாதிரி வேலை செஞ்சேன் சார், இந்த கம்பெனி டெவலப் ஆகிறதுக்கே நான் தான் காரணம். என் கெட்ட நேரம் ஒரு சின்னதாக தப்பாக பேசிட்டேன், அதனால் வேலை போயிடுச்சு, இதெல்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வேலை நேரத்தில் வேலையை பற்றி மட்டும் பேசுங்க. அன்னெசரி டாக்ஸ் வேண்டாம். வேலை இழப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு உண்டாக்குவாங்க. ஆனால் அடுத்த 100 நாளில் ஒரு நல்ல விஷயம் ஏற்படுகிறது. அக்டோபர் 11க்கு அப்புறம் குரு பகவான் உச்சமாகிறார் 11ஆம் இடத்திலே. 11ஆம் இடத்து குரு பகவான் உச்சம் பெற்றவர் டிசம்பர் மாதம் செகண்ட் வீக், நவம்பர் மாதம் செகண்ட் வீக் வரைக்குமே உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறாரு? நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் அதில் தான் இருக்கார். ஏது கடகத்தில் இருக்கார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். முக்கியமான விஷயம் என்னவென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த குரு பகவான் 2ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார், உங்களுடைய 11ஆம் இடம். அதனால அப்போ மட்டும் உங்களுக்கு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அக்டோபர் 18 தொடங்கிக்கோங்க. நவம்பர் செகண்ட் வீக்குக்குள்ளே எங்கேயாவது ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. அக்டோபர் 18லேருந்து நவம்பர் செகண்ட் வீக்குள்ளே வேலை மாறணும்னு ஐடியா இருக்கிறவங்க, கம்பெனியில் ஒரே டார்ச்சராக இருக்குது சார், என்னை போட்டு கொன்று எடுக்கிறாங்க, நான் என்ன செய்ய போகிறேனே தெரில, என்னால் நார்மல் லைஃபே வாழ முடியல, எனக்கு ஒரே இம்சையாக இருக்குது, கம்பெனியில் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து வேலையை விட்டுறாதீங்க. வேலையை விடுறதுக்கு பதிலாக என்ன பண்ணணும், நீங்கள் வேலை மாறுறது அக்டோபர் 11லேருந்து அக்டோபர் 18லேருந்து நவம்பர் செகண்ட் வீக் திரும்பவும் ஹோம் பேக் 10ஆம் இடத்துக்கு போயிடுவார் குரு பகவான். அப்போ ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்த 100 நாளில் இதான் நடக்கும். அடுத்த மே வரைக்குமே உங்களுக்கு கழுத்தில் இந்த வேலை வச்சு அப்படி ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கும். வேலை என்ன சார், சப் ஜாப் கிடைக்கும், நீங்கள் பார்ட் டைம் ஜாப் கிடைக்குங்க, எல்லாம் கிடைக்குங்க, எல்லாம் வறுமை அடைய போகுது. அதுக்கும் நீங்கள் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே கிடையாது. பட் who knows, நீங்கள் வெளியே வந்து வீடியோகிராஃபிங் பண்ணுறீங்க, வெளியே வந்து ஃபோட்டோகிராஃபி பண்ணுறீங்க, வெளியே வந்து இட்லி கடை போட்டிருக்கீங்க, வெளியே வந்து உங்கள் ஃபேமிலி தொழில் பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடை விற்கிறீங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் பிக்கப் ஆகும்னு யாருக்கு தெரியும்? ஒருவேளை இது பிக்கப் ஆகி இருக்கிற வேலையை நீங்கள் விட்டாலும் விடலாம். யா who knows. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இறைவனின் விளையாட்டை யார் அறிவார்? அப்போது உங்களுக்கு 10ஆம் இடத்து குரு பகவான் வரும்பொழுது, எனக்கு கனடாவில் வேலை கிடைச்சிருக்கு, எதற்கு இந்த பதிவை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, எனக்கு கனடாவில் வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருக்கு, ஆப்பிரிக்காவில் வேலை கிடைச்சிருக்குன்னா தயவுசெய்து போகாதீங்க. இது உங்களை கூப்பிடுற ஆஃபர் கிடையாது, இது உங்களுக்கு விரிக்கப்பட்ட வலை. தயவு செய்து போய் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டீங்கன்னா ரெக்கவரே ஆக முடியாத அளவுக்கு மாட்டிப்பீங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு வந்தது பேர் வேலை இல்லை, உங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்கான யம கிங்கரன் ஒருத்தன் வந்திருக்கான் உங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு. தயவுசெய்து அவங்க கூட போயிடாதீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சனி பகவான், இந்த 11ஆம் இடத்து குரு பகவான் வருகின்ற இந்த நேரத்திலே பிழைச்சிக்கிட்டா பிழைச்சிக்கலாம், அல்லது நீங்கள் வேலை மாறாமல் இருக்கிறது நல்லது. வேலை தான் உங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சிங் ஃபேக்டராக இருக்கும். மற்றபடி எல்லாம் சிறப்பு.
கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.